ஓம் நம சிவாய. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கான 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு ராசி பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வருஷத்தில் பொதுவாக உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டில் சொத்து, நிலம், வாகனங்கள் இந்த மாதிரி புது புதுசாக நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வாங்கிறதுக்கான சாதகமான பலன்கள் இருக்கும். ஓகேங்களா? திருமணம் இல்லாட்டி குழந்தை பிறப்பில் தாமதம் இருக்குன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்ற மாதிரி சாதகமான மாற்றங்கள் நிகழ்ந்து கண்டிப்பாக குழந்தை வரம், திருமண வரன் அமையறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்களோட மனைவி, குழந்தைங்க, அது மட்டும் இல்லாமல் உங்களை சுற்றி இருக்க உறவுகள் இருப்பாங்க இல்லையா, அவங்க கூடவுமே நல்ல ஒரு பெட்டரான ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? பக்கத்து வீட்டுக்காரங்க இல்லாட்டி ஒரு சிலரோட, அதாவது உங்களுக்கு நெருங்கிய சொந்தம் தவிர்த்து மற்ற ஒரு சிலரோட அப்பப்போ சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் வந்து அதெல்லாம் தானாகவே சரியாக போயிடும். தனியார் துறையில் வந்துட்டு பணிபுரிஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு புதுசாக பொறுப்புகள் வந்து சேரும். அதே போல் அரசு தொழில் செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு பணி சுமை கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். ஆல்ரெடி நீங்கள் பண்ணிகிட்ருக்க வேலையை விட இன்னுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒர்க்கு உங்களுக்கு வந்துட்டு கொடுக்கப்படும். இது எல்லாமே வந்து பொதுவான பலன் தான். இப்போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கான காதல் மற்றும் திருமண பலன் 2025ஆம் ஆண்டில் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாமா? இந்த வருஷத்தில் திருமணத்துக்காக முயற்சிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி அடைவீங்க. காதலில் இருக்கவங்களுக்கு அதிகமான நெருக்கம் கிடைக்கும். உங்களோட உறவில் இன்னுமே நல்ல க்ளோஸாக இருப்பீங்க அண்டு பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங்கோட சந்தோஷமாக இருப்பீங்க. ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் திருமணமான தம்பதிகள் வந்துட்டு வெளியிடங்களுக்கு ஒன்றா பயணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி ஒன்றா சேர்ந்து ட்ராவல் பண்ணும்போது இன்னுமே உங்களுக்கு இடையில் நல்ல ஒரு புரிதல் இருக்கும். சரிங்களா? பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் லவ்வர்ஸ்குள்ளே கண்டிப்பாக உங்களோட லைஃப் பார்ட்னர், அதாவது லவ் பார்ட்னர் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு விலை உயர்ந்த பரிசு பொருட்கள் நீங்கள் வாங்கி தருவீங்க. இல்லாட்டி உங்களுக்கு உங்கள் காதலனோ இல்லை காதலிக்கிட்ட இருந்தோ பரிசு வரும். சரிங்களா? இது மூலயமா நீங்கள் இன்னுமே சந்தோஷமாகி உங்கள் உறவு வந்து இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கும். மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் புதுசாக திருமணமானவங்க இல்லாட்டி ஆல்ரெடி மேரேஜ் ஆகி ரொம்ப வருஷம் இருக்கவங்களா இருந்தாலுமே சரி, உங்ககிட்ட சின்ன சின்ன தவறான புரிதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது வந்து பெருசாக பிரச்சனையாகாது. எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் அதை நிதானமாக ஹேண்டில் பண்ணாலே பெரிய அளவில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் உங்களை நீங்கள் பாதுகாத்துக்க முடியும். சரிங்களா? காதல் உறவில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா பெற்றோரோட சம்மதத்தோடு திருமணம் செஞ்சுக்கிறதுக்கு கண்டிப்பாக ஏப்ரல் மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அந்த மாதத்தில் உங்களோட லவ் மேட்டரை ஓப்பன் பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு சப்போர்ட் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களோட வாழ்க்கை துணையோட நிதிநிலை வந்து இந்த வருஷத்தில் கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். அதாவது நல்ல விதமாக இருக்கும். பணவரவு நல்லபடியாக இருக்கும். அதனால் உங்கள் குடும்பத்துக்குள்ளே சந்தோஷம், நிம்மதி எல்லாமே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இருக்க போகுது. முடிஞ்ச வரைக்கும் நிறைய ஆன்மீக பயணங்கள்லாம் போயிட்டு வர்றது மூலயமா தேவையில்லாத மன அழுத்தம், நம்ம மனசுக்குள்ளே இருக்க சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி ஒரு மாதிரி மன நிம்மதியோட சந்தோஷமாக இருக்க முடியும். உங்களோட திருமண உறவில் நல்லிணக்கம் காணணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா பால திரிபுர சுந்தரி பூஜை செய்கிறது ரொம்பவே சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கான 2025ஆம் ஆண்டின் உத்தியோகம் மற்றும் தொழில் பலன் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இந்த வருஷத்தில் வந்துட்டு தனியார் துறையில் வேலை செய்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற அளவுக்கு சேல்ரி இன்க்ரிமெண்ட்டும் கிடைக்கும். ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். காவல்துறையில், அதாவது அரசு சம்மந்தப்பட்ட வேலைகள் எது செஞ்சுட்டு இருந்தீங்கனாலும் உங்களுக்கு வந்து பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு ரெண்டுமே நிச்சயமாக கிடைக்கும். சரிங்களா? ஏற்றுமதி தொடர்பான பிஸ்னஸ் ஏதாவது பண்ணிகிட்ருக்கீங்க, எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பிஸ்னஸில் ரொம்ப பணி சுமை அதிகமாக இருக்கும். நிறைய வேலையாட்கள் வச்சு தான் செஞ்சிட்ருப்பீங்க. இருந்தாலும் உங்களுக்கு ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ அந்த மாதிரி டைமில் தேவைக்கேற்ப ஆட்களை வச்சு உங்களோட பிஸ்னஸை நடத்துறது மூலயமா நல்ல லாபத்தை உங்களோட பிஸ்னஸில் பெற முடியும். சரிங்களா? உங்களுடைய ஒர்க் பிளேஸில் உங்களோட ஹையர் அஃபிஷியல்ஸ் எல்லாம் இருப்பாங்க இல்லையா, பொதுவாக அவங்கக்கிட்ட நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி போக பாருங்கள். அப்போ தான் நீங்கள் ஆசைப்படுற மாதிரி உங்களோட ப்ரொமோஷன்ஸ், ஹைக் எல்லாமே கிடைக்கும். சரிங்களா? அவங்கக்கிட்ட தேவையில்லாமல் ஏதாவது ஒன்று சொல்கிறாங்கன்னா அதுக்கு எதிர் பேச்சு பேசிக்கிட்டு அந்த மாதிரி பெருசாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனீங்கன்னா நீங்கள் ஆசைப்பட்ட எல்லா வளர்ச்சியும் உங்களோட வேலை மற்றும் தொழிலில் நிச்சயமாக இருக்கும். புதுசாக தொழில் தொடங்கிறதுக்கு கண்டிப்பாக இந்த வருஷம் ஒரு ஏதுவான காலம்னே சொல்லலாம். சின்ன முதலீட்டிலிருந்து உங்களோட பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ண பாருங்கள். அப்போ தான் உங்களோட பிஸ்னஸில் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலயமா கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி நல்லா இன்கம் எடுக்க முடியும். அதே போல் வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கும் கண்டிப்பாக வேலை கிடைக்கும். அரசாங்க வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்கன்னா உங்களோட ஹார்ட் ஒர்க்குக்கான ரெக்கக்னேஷன் நிச்சயமாக கிடைக்கும். நல்லபடியாக படித்து எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக வேலை உங்களுக்கு கிடைக்கும். உங்களோட உத்தியோகம் மற்றும் தொழிலில் நீங்கள் முன்னேற்றம் அடையணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா சனி பூஜை செய்கிறது ரொம்பவே சிறப்பு கொடுக்கும். அடுத்ததாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கான 2025ஆம் ஆண்டின் நிதி நிலைமை பலன் பற்றி பார்க்கலாம். இந்த வருஷத்தில் பார்ட் டைமோ இல்லாட்டி கான்ட்ராக்ட் பேஸில் நீங்கள் இது வரைக்கும் ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு permanent and full time job கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் செஞ்சிட்ருக்க வேலையிலேயே கூட ஃபுல் டைமுக்கு ப்ரொமோட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா? அதே போல் இந்த கவர்மெண்ட் ஜாபில் ஒப்பந்தப்படி வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்களுமே வந்துட்டு புதுசாக வேறு ஒரு அக்ரிமெண்ட் கிடச்சி இன்னுமே இயர்ஸ் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகி கவர்மெண்ட் ஜாபில் ஒர்க் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதன் மூலயமா உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். தங்க நகை தயாரிக்கிற வியாபாரம் செய்வாங்க இல்லையா, தங்க நகை சம்மந்தப்பட்ட வியாபாரிகள் வந்துட்டு ரொம்பவே அதிகமாக வருமானம் ஈட்டுவீங்க இந்த வருஷத்தில். அதே போல் ஒரு சிலர் வந்துட்டு புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவீங்க இல்லையா, உங்களுக்குமே பெருசாக நல்ல அளவில் ஒரு லாபம் கிடைக்கும். இது வரைக்கும் நீங்கள் பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, இதுக்கப்புறம் தனியாக தொழில் தொடங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் உங்களோட விருப்பப்படியே நீங்கள் செய்யலாம். ஆனால் நீங்கள் செய்கிற பிஸ்னஸை பற்றி எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா நல்லபடியாக அதில் முன்னேறி லாபத்தை பெற முடியும். மொத்தத்தில் வேலை செய்கிறவங்களும் சரி, தொழில் செய்கிறவங்களும் சரி, விருச்சிக ராசிக்காரர்கள் கண்டிப்பாக இந்த வருஷத்தில் நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சிறப்பாக தான் இருக்க போகிறீங்க. அப்பப்போ சின்ன சின்ன ஏதோ பிஸ்னஸ்லேயோ ஏதோ ஒன்று நீங்கள் செய்கிற விஷயங்களில் நஷ்டம் ஏற்பட்டாலும் பெரிய அளவில் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். ஒரு சிலர் வந்து ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிகிட்டு இருப்பீங்க இல்லையா, நீங்களுமே நல்ல ஒரு முதலீடு பண்ணும்போது அதுக்கான லாபத்தை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். முடிஞ்ச வரைக்கும் இந்த வருஷத்தில் உங்களோட நிதி நிலைமை நல்லபடியாக இருக்கிற காரணத்தால் சேவிங்ஸை இன்க்ரீஸ் பண்ண பாருங்கள். உங்கள் கையில் இருக்க பணத்தில் உங்களுக்கு தேவையான அளவு செலவுக்கு வச்சுட்டு மீதியை வந்து சேவிங்ஸ் வச்சுக்கிட்டிங்கன்னா ஃப்யூச்சருக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். உங்களோட பொருளாதாரத்தில் ஏற்றம் காணணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா குரு பூஜை செய்கிறது ரொம்பவே சிறப்பு கொடுக்கும். அடுத்ததாக விருச்சிக ராசிக்காரர்கள், அதாவது மாணவர்கள் இருப்பீங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்றத பார்க்கலாமா? பள்ளி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட கல்வியில் நீங்கள் கவனம் செலுத்தினீங்கன்னா நல்ல மதிப்பெண் எடுக்க முடியும். அதே சமயம் தேவையற்ற என்டர்டெயின்மெண்ட்ஸை கொஞ்சம் கட் பண்ணுறது நல்லது. கல்லூரி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மதிப்பெண்களை தாண்டியும் உங்களோட எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து நீங்கள் ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் காட்டுவீங்க. எக்ஸாம்ஸில் வந்து அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைனாலும் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் நிறைய இன்ட்ரெஸ்ட் காட்டுவீங்க. அதில் வந்துட்டு நீங்கள் ஒரு நல்ல க்ரோத்தை காண முடியும். சரிங்களா? முதுகலை படிப்பு தொடரணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறவங்களுக்கு நல்ல யூனிவர்சிட்டியில் வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு அதிகமாக சான்சஸ் இருக்குது. ஆராய்ச்சி சம்மந்தப்பட்ட படிப்பு படிச்சுட்டு இருக்க மாணவர்கள் உங்களோட படிப்புலேயும் சரி உங்களோட ரிசர்ச்லேயும் சரி நல்ல பெயர் வாங்க முடியும். நீங்கள் செய்கிற எந்த ஒரு ரிசர்ச்சாக இருந்தாலும் அதில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்த செஞ்சிங்கனாலும் கவனமாக செஞ்சாலே நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக வர முடியும். சரிங்களா?
வெளிநாட்டில் போயிட்டு படிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறவங்க, இல்லாட்டி வெளிநாட்டில் போய் வேலை செய்யணும்னு சொல்லி ஆசைப்படுற மாணவர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா அதுக்கான சான்சஸும் உங்களுக்கு தேடி வரும். அதுக்கான ஹார்ட் ஒர்க் நீங்கள் போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான சான்சஸ் உங்களை தேடி வரும். உங்களோட கல்வியில் இன்னுமே சிறந்து விளங்கணும், நல்ல வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா புதன் பூஜை செய்கிறது ரொம்பவே சிறப்பு கொடுக்கும். அடுத்ததாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கான ஆரோக்கிய பலன் பற்றி பார்க்கலாம். இந்த ஆண்டு உங்களோட உடல்நிலை ரொம்பவே நல்லா இருக்க போகுது. உடற்பயிற்சி செய்கிறது மூலியமாவோ இல்லாட்டி தியானம் செய்கிறது மூலியமாவோ ரொம்பவே உங்களோட மன ஆரோக்கியத்தையும் சரி உடல் ஆரோக்கியத்தையும் ரொம்பவே நீங்கள் சிறப்பாக வச்சுக்க முடியும். ஓகேங்களா? ஒரு சிலருக்கு அப்பப்போ இருமல், சளி இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை அப்பப்போ நீங்கள் சரி பண்ணிக்கலாம், தானாகவே சரியாயிடும். இல்லை கொஞ்ச நாள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குன்னா ஒரு நல்ல டாக்டரை பார்த்து அதை சரி பண்ணிவிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்கள் பாடிக்கு தேவையான தண்ணி நிறைய குடிங்க. நீங்கள் நல்லா தண்ணி குடித்து தியானம், யோகா இல்லாட்டி எக்ஸசைஸ் உங்களுக்கு பிடிச்ச ஏதோ ஒன்று செய்கிறது மூலியமாக உங்களோட மனசை நல்லா அமைதியாக வச்சுக்க முடியும். மனசு நிம்மதியாக இருந்தால் நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும் இல்லையா? ஸோ மன அமைதி ரொம்பவே இம்பார்ட்டன்ட். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் அப்பப்போ ஒரு சிலருக்கு ஏதாவது உடல்நல குறைபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பெரிய அளவில் இருக்காது, சின்ன அளவில் ஏதாவது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் அதை வந்துட்டு உடனே பார்த்து சரி பண்ணுறது ரொம்பவே நல்லது. ஒரு சிலருக்கு வந்து நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போது அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் உங்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்னா ஒரு நரம்பியல் மருத்துவரை அணுகி அதை சரி பண்ண பாருங்கள். நல்ல ஆரோக்கியமான உணவு சாப்பிட்டு உங்களோட உடம்பை ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க. உங்களோட ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா செவ்வாய் பூஜை செய்கிறது ரொம்பவே சிறப்பு கொடுக்கும், உங்களோட ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். சரிங்களா? இந்த வருஷத்தோட பலனோட எண்டுக்கு நம்ம வந்தாச்சு. சரிங்களா? இந்த வருஷத்தில் உங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருதுன்னா அதிலிருந்து நீங்கள் உங்களை விலக்கிக்கணும் அப்படின்னா ஒரு குட்டி பரிகாரம் சொல்கிறேன். அது செய்கிறது மூலயமா உங்களோட வாழ்க்கையில் பெருசாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் உங்களை நீங்கள் பாதுகாத்துக்கலாம். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்துட்டு வீட்டு பூஜை அறையில் உள்ள முருகன் படத்துக்கு தீபம் ஏற்றுறது மூலயமா கண்டிப்பாக உங்களோட தனநிலை உயரும். அதே போல் செவ்வாய்க்கிழமையில் சிகப்பு நிற ஆடைகளை நீங்கள் அணிஞ்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களோட எந்த ஒரு செயல்லையும் நீங்கள் செய்கிற வேலையிலையும் வெற்றி கிடைக்கும். திருமண வயசில் இருக்க பெண்களோட திருமணத்துக்காக, அதாவது ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்தில் மேரேஜ் ஏஜ் ஆகியும் ஆகாமல் மேரேஜ் ஆகாமல் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஏழை எளிய பெண்களுக்கு வந்துட்டு உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு உதவி அவங்களோட திருமணத்துக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அதன் மூலயமா உங்களோட வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகும். அவங்களோட சந்தோஷம், அவங்க எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்களோ அந்தளவுக்கு நீங்கள் உங்களோட வீட்டில் ஐஸ்வர்யத்தை பெருக்கிக்க முடியும். அடுத்ததாக உங்களோட எல்லா முயற்சியிலையுமே நீங்கள் வந்து வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா செவ்வாய்க்கிழமை தோறும் விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு அங்கே இருக்க விநாயகருக்கு பசு நெய்யில் தீபம் ஏற்றி வந்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பாக இருக்கும். நீங்கள் எடுக்கிற எல்லா காரியத்திலையும் வெற்றி அடைய முடியும். இது எல்லாமே சின்ன சின்ன பரிகாரங்கள் தான். இதை செஞ்சு நீங்கள் இன்னுமே உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக கொண்டு போக முடியும். அடுத்ததாக இந்த 2025ஆம் ஆண்டில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சாதகமான மாதங்கள் என்னென்னு பார்க்கலாமா? ஜனவரி, May, June, October, August, September, December இது எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே சாதகமான மாதங்கள். எந்த ஒரு தொழிலோ இல்லை எந்த ஒரு நல்ல விஷயம் தொடங்குறீங்கனாலும் இந்த காலகட்டத்தில் செஞ்சிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். சாதகமற்ற மாதங்கள்னு பார்த்தா February, March, April, July, November இதெல்லாம் கொஞ்சம் சாதகமற்ற மாதங்கள். அவ்வளோதான். இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். உங்களோட விருச்சிக ராசி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஸ்ரீராம ஜெயம். ஜெய் ஸ்ரீராம் ஆஞ்சநேயா. நன்றி, வணக்கம்.